அதன் பிறகு இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உங்களுடைய முயற்சியை ஒருங்கிணைத்து இந்த பள்ளி.
உளமார உறுதி கூறுகிறேன்.
தம்பி தள்ளி நிப்பானே.
இது இந்த செட்டை நம்ம வாங்கியிருக்கோம். அந்த கல்வி கொடையாளருக்கான இந்த பாராட்டு விழாவிற்கு நமது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஐயா அவர்கள் தலைமையிலும், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் மற்றும் வட்டார கல்வி அலுவலர்கள் முன்னிலையிலும் இந்த விழாவை சிறப்பித்து தருமாறு பள்ளியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நான் அதை முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
தமிழ் தாய் வாழ்த்து.
கொடுத்த நிலமடந்தை எழிலொழுகும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அருந்துதுமே.
வருகிறேன், வரவேற்கிறேன். மீண்டும் ஒரு முறை அனைவரையும் பள்ளியின் சார்பாக எமது பள்ளி ஆசிரியர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இரவு வானில் ஒளி வீசும் நட்சத்திரங்களாக மின்னிக் கொண்டிருக்கும் நட்சத்திரங்களைப் போல எங்கள் பள்ளிக்கு வருகை தந்துள்ள அனைத்து பெற்றோர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நமது பள்ளியின் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் பெரும் உறுதுணையாக விளங்கக்கூடிய நம் பள்ளி மேலாண்மை குழு தலைவர், துணைத் தலைவர், கல்வியாளர், கவுன்சிலர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நமது பள்ளியின் பிடிஏ தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இளமையில் கல் கல்வியே செல்வம் என்ற பொன்மொழிக்கேற்ப பள்ளிக்கு வருகை தரும் இந்தியாவின் வருங்கால தூண்களாகிய எங்களது
வாங்க, ஆசிரியர்களோட பின்னாடி வந்துருங்க. வாங்க. பள்ளி மேலாண்மை குழு தலைவி அவர்கள், பெற்றோர்கள் கேட்கிறவர்கள், மாணவர்கள் சார்பாக கன்சி சிவஸ்ரீ. பெற்றோர்கள் சார்பாக ஒரு பெற்றோர் வாங்க, துணைத் தலைவர் வாங்க, வாங்க, பெற்றோர் சார்பாக ஒருத்தர் வாங்க. கல்வி கொடையாளர் ஐயா அவர்களுக்கு வட்டார கல்வி அலுவலர் ஐயா பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பார்கள்.
அப்படியே இங்க பாருங்க பாப்பா, இருக்கையில பாருங்க அப்படியே.
கல்வி கொடையாளர் ஐயா அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக.
வட்டார கல்வி அலுவலர் அவர்களுக்கு மாணவர் சார்பாக பூங்கொத்து வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கு நமது கல்வி கொடையாளர் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். அம்மா அவர்களுக்கும் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அவர்களுக்கு கல்வி கொடையாளர் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். பள்ளி மேலாண்மை குழு தலைவி அவர்களுக்கு கல்வி கொடையாளர் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள்.
வணக்கம். விழாவிற்கு வருகை தந்துள்ள கல்வி அலுவலர்கள், வட்டார கல்வி அலுவலர்கள் அவர்களுக்கும் பெற்றோர் மற்றும் இருபால் ஆசிரியர் அவர்களுக்கும் வணக்கம். ஆலயம் செய்வோம், கல்வி சாலைகள் செய்வோம் என்றும் பாரதியின் வாக்கிற்கு இணங்க இந்த வகுப்பறைக்கான கொடையை வழங்கிய கல்வி கொடையாளர் அவர்கள் மதிப்பிற்குரிய ம், வி சசிகுமார் ஐயா அவர்களை அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, கொடை செய்தலிலும் நன்று கல்விக்கான கொடை. ஏனெனில் கல்வி கொடை மட்டுமே ஒரு தலைமுறைக்கான கொடையாக இருக்க முடியும். அந்த வகையில் இந்த மாபெரும் உதவியை கொடையாக தந்து பேருவகைக்கு உட்படுத்திய ஐயா அவர்களுக்கு எஸ்எம்சியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
கொடையாளரை பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். வாங்க, பெற்றோர்கள் தான், எஸ்எம்சினா பெற்றோர்கள் தான், வாங்க எல்லாருமே.
வாங்க வாங்க வாமா, வாங்க எல்லாரும் வாங்க மேம், எல்லாரும் வாங்க.
பெற்றோர்கள் சார்பாக நம் கல்வி கொடையாளரை
ஒவ்வொருத்தரையா பிடிச்சு கூப்பிடுறேன்.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. கிளாப் பண்ணுங்க, இப்பெல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
பள்ளியை மறந்து கூட துளி கூட சென்று விட முடியாது. ஏனென்றால் கம்பீரமாக காட்சியளிக்கக்கூடிய நூறு ஆண்டுகளை கடந்தும் கம்பீரமாக காட்சியளிக்கக்கூடிய பள்ளி நம்முடைய ஆலங்குடி பள்ளி. இந்த பள்ளிக்கு பல பெயர் உண்டு. அரசு சார்பிலே ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி என்றாலும் ஆசிரியர்கள் சார்பிலே மெயின் ஸ்கூல் என்று இதை அன்போடு அழைப்பார்கள். இருந்தாலும் என்னை போல படித்தவர்கள், அண்ணனை போல இங்கே முன்னாள் மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இதை கடைவீதி பள்ளி என்றுதான் அன்போடு கூறுவோம், பெருமையோடு கூறுவோம். அப்படிப்பட்ட பள்ளியிலே இன்று கல்வி கொடையாளர் மரியாதைக்குரிய மதிப்புக்குரிய இந்த பகுதியிலே அனைத்து குறிப்பிட்ட சில திருக்கோயில்களினுடைய திருத்தலத்திலே திருப்பணிகளிலே அண்ணன் தலைமையிலே தான் நடக்கும். அப்படிப்பட்ட திருப்பணிகளை தாண்டி கல்வியிலும் இந்த பள்ளியிலும் கல்வி கொடையாளராக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அருமையா அவர்களை நம் எல்லோரும் பெற்றோர்கள் சார்பாக கைதட்டி ஆறாவரத்தோடு அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவிப்போம். இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து இந்த கல்வி கொடையாளரை வாழ்த்த வருகை தரக்கூடிய நமது பள்ளியினுடைய முதன்மை கல்வி அலுவலர் அவர்களையும், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய இந்த பள்ளியிலே படித்து முன்னாள் மாணவியாக கம்பீரமாக.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறப்போடு மகிழ்ச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆலங்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் தற்காலிக வகுப்பறை அமைக்கும் விழாவிற்கு முழுமையான ஆலங்குடி நடுநிலைப் பள்ளியில முன்னொரு காலத்துல மாணவர் எண்ணிக்கை மிக அதிகமாக இருந்தது. முன்னூறு நானூறு மாணவர்கள் இருந்த பள்ளி நாளடைவில் பார்த்தோம்னா அருகாமை பள்ளிகள் தோன்றியதாலும் இன்னும் சொல்லப்போனாக்க தனியார் பள்ளிகளுடைய வளர்ச்சியினாலும் மாணவர் எண்ணிக்கையானது வெகுவாக குறைந்திருந்தது. அதன் பிறகு இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உங்களுடைய முயற்சியை ஒருங்கிணைத்து இந்த பள்ளிக்குரிய ஐயா கொடைவள்ளல் அவர்கள் இந்த பள்ளிக்கு உடனடியாக இரண்டரை லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு வகுப்பறையை கட்டி கொடுத்திருக்கிறார் என்றால் உண்மையிலேயே ஒவ்வொரு பெற்றோரும் அவருக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம் என்பதனை இந்த நேரத்திலே மகிழ்வோடு தெரியப்படுத்துகின்றேன். அதே போல இந்த இரண்டரை லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த கட்டுமான பணியினை இப்பள்ளியின் முன்னாள் மாணவர் என்ற அடிப்படையில் ஐயா அவர்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து விட்டார்கள். பெற்றோர்களாகிய நாம் செய்ய வேண்டியது என்ன, ஆசிரியர்கள் செய்ய வேண்டியது என்ன என்ற இரண்டு கோணங்களில் நாம் பயணிக்க வேண்டிய தேவை உள்ளது. இந்த பள்ளியில் ஆசிரியர்கள் தங்களுடைய பணியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம், இந்த பள்ளியில் மாணவர் சேர்க்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது.
அதே போல இந்த பள்ளியில் தற்பொழுது பல்வேறு மாவட்ட அளவிலான வட்டார அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை பாரா பாராட்டுகளை பெற்று இந்த மாணவர்கள் வருகை வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஆசிரியர்களுடைய திறமையை பறைசாற்றுவதாகவும் ஆசிரியர்களின் திறமையை வெளிக்காட்டுவதாகவும் அமைந்துள்ளது. ஆனால் அதே நேரத்தில் பெற்றோர்களுடைய பங்களிப்பு எந்த அளவில் இருக்கிறது என்பதனை அருள்கூர்ந்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு முன்னால் பேசிய மதிப்புக்குரிய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்கள் சுட்டிக்காட்டிய போது பெற்றோர்களுடைய பங்களிப்பு இன்னும் அதிகமாக தேவை என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். நாங்களும் அதைத்தான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அருமை பெற்றோர்களே, அரசு பள்ளியில் படிப்பவர்களுக்கு மட்டுமே அரசு பணி என்ற சட்டமானது வெகு விரைவில் வரலாம். அப்படி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் எந்த ஒரு குழந்தை நம்முடைய அரசு
இருந்திருக்கும் கல்வி கொடையாளர் மதிப்புமிகு திரு சசிகுமார் அவர்களையும் வட்டார கல்வி அலுவலர் அவர்களையும், இந்த பள்ளியானது நமது முதன்மை கல்வி அலுவலரின் சிறப்பு கவனம் பெற்ற பள்ளி. அடிக்கடி இந்த பள்ளிக்கு வந்து இந்த பள்ளியினுடைய கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகளை ஆர்வமுடன் கேட்டு இந்த பள்ளியின் முன்னேற்றத்தில் வளர்ச்சியில் மிக ஆர்வமுடைய நமது முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் இன்னை இன்றைக்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் வரும் மார்ச் முதல் ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு வந்து தேர்வு நடைபெற இருக்கிற இருக்கிற காரணத்தினால் அவங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு விசி மீட்டிங், கலெக்டர் மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தவிர்க்க முடியாத காரணத்தினால நம்ம சிஓ அவர்கள் வர முடியலை. அதே மாதிரி தான் டிஓவும். அவர்கள் சார்பாக, கல்வித்துறை சார்பாக நாங்கள் இந்த விழாவை கலந்து கொண்டிருக்கிறோம். மற்றும் இப்பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், பள்ளி மேலாண்மை குழு தலைவர், உறுப்பினர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், ஊடகத்துறை நண்பர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் உங்கள் அனைவருக்கும் எனது பள்ளிக்கூடத்திற்கு செய்வதும் ஒன்றுதான் என்று உணர்ந்து இன்றைக்கு நமக்கு சுமார் இரண்டு இரண்டரை லட்சம் ரூபாய் செலவில் இந்த அருமையான ஒரு வகுப்பறையை கட்டிக் கொடுத்திருப்பதற்கு கல்வித்துறை சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலேயே இந்த பள்ளியில வந்து ஒரு நூத்தி அறுபத்தி ரெண்டு பிள்ளைங்க தான் போன கல்வியாண்டுல படிச்சாங்க. இப்ப கிட்டத்தட்ட இருநூறு குழந்தைங்க கிட்ட இங்க படிக்கிறாங்க. நாங்களும் ப்ரொபோசல் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கட்டடம் வேணும் எங்களுக்கு, பிள்ளைங்க உட்கார்ந்து பாடம் படிக்க முடியல, டீச்சர்ஸ் என்னதான் நடத்தினாலும் அவங்க ஒரு வகுப்பறையில வந்து ஒரு அறுபது எழுபது குழந்தைங்க உட்கார்ந்துருக்கையில நம்ம இண்டிவிஜுவலா அவங்கள கவனிக்க முடியாது. ஒரே ஒரு சிக்ஸ்த்துல மட்டும் ஒரு எழுபது பிள்ளைங்கள்ட்ட படிக்கிறாங்க. அப்ப எழுபது பிள்ளைங்களையும் அவங்களால கவனிக்க முடியல. எப்படியாவது ஒரு புது வகுப்பறை நம்ம அரசுலேருந்து வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சென்ற வாரத்துல கூட ப்ரொபோசல் அனுப்பியிருக்கோம். இன்னும் சொல்ல போனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிஓ கூட கேட்டார், எங்கே புதுசா பில்டிங் அவசர தேவை இருக்கு அப்படிங்கையில ஆலங்குடி ஸ்கூலையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனா எந்த விதத்திலையும் மாணவர்களுடைய கல்வி தடைபெற்றக்கூடாது அப்படிங்கிறப்ப பிடிஏ தலைவர் வந்து எங்கள்கிட்ட அணுகுனாங்க. இது மாதிரி நாங்கள் ஒரு ஏற்பாடு பண்ணலான் இருக்கோம் அப்படின்னு. நல்ல விஷயம், உடனே அதுக்கான ஏற்பாடு செய்யுங்க, பிள்ளைங்களுக்கு எப்படியாவது நம்ம வளங்களை ஏற்படுத்தி கொடுக்கணும், கட்டமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதற்கு என்னங்க, அவங்க போய் உடனே கேட்ட உடனே வேற எந்த மறுப்பும் சொல்லாம உடனே நீங்க வேலையை செய்யுங்கன்னு சொன்னதா எங்ககிட்ட சொன்னாங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ஏன்னா கல்வி அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழக அரசு எவ்வளவோ செஞ்சுக்கிட்டு இருக்கு, எவ்வளவோ நலத்திட்டங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே யாருக்காக? மாணவர்களுக்காக. மாணவர்கள் இப்ப எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய டைவர்ஷன் எல்லாம் வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. முதல்ல மாணவர்கள் புரிஞ்சுக்கணும், இவ்வளவு வசதிகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பிடிஏ தலைவராகட்டும், தலைமை ஆசிரியராகட்டும், ஆசிரியர்களாகட்டும், பெற்றோர்களாகட்டும், யா எல்லாரும் யாருக்காக இவ்வளவு கஷ்டப்படுறாங்க? மாணவர்களாகிய உங்களுக்காக தான் இவ்வளவு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அப்படின்னா இவ்வளவு வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தா எப்படியாவது நம்ம பிள்ளைங்க படிச்சிட மாட்டாங்களா? இதை விட மேல உயர்ந்த பதவிகளுக்கு கூட வர முடியும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் நான் இருக்கேன், ஐயா இருக்காங்க. படிப்பு வந்து எவ்வளவு துறையில இருந்தாலும் முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்து அவர் இந்த இந்த கட்டிடத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. இதை உணர்ந்து பெற்றோர்களும் சரி மாணவர்களும் சரி இது நமக்கு நம்மளுடைய கல்வி தகுதியை வளர்த்து கொண்டு மேன்மேலும் நம் வாழ்க்கையை முன்னேற்றத்தை நோக்கி செல்ல வேண்டும். இன்னும் சொல்ல போனா திருவாரூர்ல ஒரு கலெக்டர் அவர் நேத்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்கார், நான் அரசு பள்ளியில படிச்சேன், இன்னைக்கு நான் கலெக்டரா இருக்கேன். அரசு பள்ளியில படிக்கிறதுங்கிறது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் அப்படிங்கிறத நம்ம உணரணும். எங்கே இருந்தாலும் நம்ம சாதிக்க முடியும். நிறைய வாய்ப்புகள் இருக்கு. படிப்பு இல்லாம நிறைய கலை திருவிழா, இன்னொன்னு இப்ப சொல்ல போனா இந்த பள்ளிக்கூடத்துல ஸ்மார்ட் போர்டு இருக்கு, ஹைடெக் லேப் இருக்கு, எல்லா வசதிகளுமே இருக்கு. எதுவுமே அரசு பள்ளியில இல்ல அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு ஈக்குவலா இன்னைக்கு அவ்வளவு வசதிகளை தமிழக அரசு செய்து கொடுத்துருக்கு. இந்த பள்ளியில ஒரு போஸ்ட் கூட கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்ப இந்த வரும் கல்வியாண்டுல அதுக்கு ஆசிரியரும் வந்துருவாங்க. அப்ப ஆசிரியர்களுக்கான ஆசிரியர்களும் நிறைவா இருக்காங்க. இன்னும் கட்டிடம் மட்டும் எங்களால எவ்வளவு முயற்சி செஞ்சு இங்க ரெண்டு வகுப்பறை கட்டிடம் வாங்கி கொடுக்கறதுக்கு எங்களால் ஆன அனைத்து முயற்சிகளையும் நாங்க அது செய்து இந்த பள்ளிக்கு எங்கள் காலத்துக்குள்ள நாங்க இந்த கட்டடத்தை வாங்கி கொடுத்துட்டு போகணுங்கிற உறுதியில நான் இருக்கேன். இன்னும் இது இந்த ஊரு எங்க ஊரு, நான் படிச்ச பள்ளி அப்படிங்கிறதுக்கான கூடிய முக்கியத்துவம் இது நான் நிச்சயம் கொடுப்போம், நிச்சயம் வாங்கி தருவோம். நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் உங்கள் குழந்தைகளுடைய கல்வியை வந்து எப்படி இருக்காங்க, படிக்கிறாங்களா, அவங்களுடைய லெவல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அடி அடிக்கடி வந்து ஆசிரியர்கள்ட்ட கேளுங்க.
ஐயா அவர்கள் அப்பயும் ஒரு பிளான் பண்ணியாச்சு. சரி, இனிமேல் ஐயாட்ட போய் பார்த்துடணும் அப்படிங்கிறப்ப தான் அம்மா அவர்கள் வந்து சொன்னாங்க, டெம்பரவரியாக ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு பண்ணிக்கோங்க பில்டிங் வரதுண்டியும் அப்படிங்கிறப்ப தான் ஒரு பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தை போட்டு அதில் ஒரு ஆலோசனை பண்ணி ஒரு தீர்மானத்தை போட்டோம். என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப இது போல் சசி ஐயாவை போய் பார்க்கலாம் அப்படின்னு அந்த முடிவை எடுத்து மறுநாளே ஐயா அவர்கள்ட்ட போயிட்டோம். போனது உடனே அண்ணன் குமார் அண்ணன் சொன்ன போல தான் கை கூப்பிட்டு எங்களை வரவேற்றாங்க.
வரவேற்று ஸ்கூல்லேருந்து வந்தோடனே என்ன வேணும் அப்படின்னு தான் ஐயா கேட்டாங்க. இது போல் மாணவர்கள் அதிகமாக இருக்காங்க, வகுப்பறை பற்றாக்குறையாக இருக்குது, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு டெம்பரவரியாக ஒரு மாடியில் ஒரு வகுப்பறை அமைச்சு கொடுங்க அப்படின்னா, நீங்கள் போங்க நான் செஞ்சு தரேன் அப்படின்ட்டு மறுநாளே இங்கே ஒர்க்கு அளவெடுக்க இதுக்கெல்லாம் ஆள் வந்துட்டாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் அந்த கல்வி கொடையாளர் அவர்களுக்கு, நம் மாணவர்களுக்கு, உங்களுக்கு அந்த உதவியை செஞ்சுருக்காங்க. ஐயா அவர்களை பெற்றோர்களும் மாணவர்களும் தினந்தோறும் நீங்கள் போற்ற வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு இதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. மீண்டும் மீண்டும் நாங்கள் கூட போயிடுவோம், டிரான்ஸ்ஃபர் கிடச்சுன்னா ஊருக்கு போயிடுவோம். ஆனால் பெற்றோர்களும் மாணவர்களும் ஐயாவை நீங்கள் வந்து ஒரு நாள் மறக்கக்கூடாது. ஐயா அவர்கள் மென்மேலும் வளர பள்ளியின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இனிய காலை வணக்கம். கிளிக்கு இறக்கைகள் இருக்கும் வரை கிழக்கு வானம் தூரமில்லை. முளைக்கும் விதைகள் முளைக்க துடித்தால் பூமி ஒன்றும் பாரமில்லை. எங்கள் கல்வி கொடையாளர் ஐயா போன்றோர் இப்பூமியில் இருந்தால் அரசு பள்ளிக்கு கவலை இல்லை. கல்விக்கு கலங்கரை விளக்காய், எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு ஒளி விளக்காய் திகழ்ந்த கொடையாளர் ஐயா அவர்களே, உங்கள் கொடை உள்ளம் வாழ்க. வழக்கை கொடுப்பதை இலக்கை அறியாமல் பல லட்சம் செலவழித்தீர் எம் பள்ளிக்காக. மனித நேயத்தின் மணிமகுடமே, தியாகத்தின் சிகரமே, உங்கள் சேவை சரித்திரமாகட்டும், உங்கள் வழிகாட்டுதல் தரணியில் உலாவட்டும், உங்கள் கொடையுள்ளம் வரலாறாகட்டும் என்று கூறி வாழ்த்தி எங்கள் பள்ளி மாணவர்கள் சார்பாக கரம் கூப்பி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு செய்யப்படுகிறது.
நாங்கள் வந்து கட்டடம் வேணும்னு போய் கேட்டலையுமே உடனே அதுக்கு மறுப்பே எதுவுமே சொல்லல, உடனே செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு உடனே அதை செஞ்சு தந்தாங்க. இது மாதிரி நான் யாரையுமே பார்த்ததே கிடையாது. சில பேர் தயங்குவாங்க, பண்ணுவாங்க, என்ன வேணும்னு கேட்டு உடனே செஞ்சிருவோம் அப்படின்னு வைக்காத உடனே செஞ்சு தந்தாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல வகுப்பறையை கட்டி கொடுத்து எங்களுக்கு உதவுன சார் அவர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது மாதிரி ஒரு
பாய்.
சார் கொஞ்சம் வழி விடுங்க சார், டீச்சர்ஸ் வராங்க.
விஜய்க்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. விஜய்க்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணி. கொஞ்சம் தள்ளுங்க, கேமராவில் தெரிய மாட்டேங்குது. அண்ணே, கொஞ்சம் சாரோட.
I am Perinba Bharati. Respected our donor, sir. You accepted our humble request of laying shed to our school building. So on behalf of all our students, I thank you so much, sir, for your marvelous help. I thank you so much, sir.
எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களே, கொடுப்பதில் கடையேழு வள்ளலே, சிந்தனையின் சிற்பியே, வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை என்ற எண்ணம் கொண்டவர்களே, உங்கள் கொடையுள்ளம் வாழ்க. உங்கள் உங்கள் சேவை எம் பள்ளிக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
பார்த்து குழந்தைகள் தொகையானது பெரும் பங்காக எங்களுடைய பள்ளிக்கூடத்துக்கு அந்த தொகை பெரும் உதவியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த செய்தியை உங்களுக்கு தெரிவிக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்று கொடையாளர்கள் இருக்கும் வரை நம்மளுடைய அரசு பள்ளியானது மேலும் மேலும் சிறப்பாக வழங்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஏனென்றால் முழு மனதோடு அரசு தாமதத்தை கண்டு இருந்தாலும் நான் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், குழந்தைகள் கல்விதான் முக்கியம் என்று உடனே நடவடிக்கை எடுத்து இது போன்ற ஒரு வகுப்பறையை நிறுவி கொடுத்த நம்மளுடைய வள்ளல் பெருமாள் அவர்களுக்கு அனைவரும் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி.
சார் வந்து பேசினாங்க. சார் சொன்ன மாதிரியே தான் நான் வந்து புதுசாக ஜாயின் பண்ணப்ப இங்கே வந்து ஏற்கனவே போன வருஷம்லாம் சிக்ஸ்த்து மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ பிள்ளைங்களை அதிகமாக சேர்த்ததுனால சிக்ஸ்த்து ஏ பி அப்படின்னு பிரிச்சிருந்தாங்க. இடம் ரொம்ப பற்றாக்குறையாக தான் இருந்துச்சு. அப்போ ஒரு எஸ்எம்சி மீட்டிங் போட்டு பிடிஏ தலைவரை கூப்பிட்டு எல்லாம் பேசினப்ப சாரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. போய் பார்த்தப்ப சார் எங்களை வரவேற்ற விதம் அவ்வளோ சிறப்பானது. உண்மையாகவே அதை நினச்சி நினச்சி நான் பார்க்குறேன். உண்மையாக சொல்கிறேன், அதை வந்து ரெண்டு நாளாக நான் வீட்லேயும் என் பிள்ளைங்கள்ட்டையும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்போ நினச்சாலும் எனக்கு நெகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் எல்லாரும் உள்ளே போகையில் எங்களை அவங்க எந்திரிச்சு நின்று கை கூப்பி வர கூப்பிட்டாங்க. அந்த மாதிரி சிறப்பான ஒரு கல்வி கொடையாளர் நம் பகுதியில் இன்னும் பள்ளிக்கு பல சேவைகளையும் பல நன்கொடைகளையும் உங்கள்கிட்ட வந்து கேட்போம். நீங்கள் செய்யணும்னு அன்போடு கேட்டுக்கிட்டு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.